ஐயனார் துணை சீரியல்ல அடுத்து வர எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்ட் எல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். சோழனும் பாண்டியனும் சேரன் கிட்ட சொல்றாங்க, அண்ணன் நாளைக்கு நீங்க வேலைக்கு லீவு போடுங்கன்னு சொல்லிட்டு. எதுக்காகடா லீவு போடணும், என்ன விஷயம் சொல்லுடான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நாளைக்கு உனக்கு பொண்ணு பார்க்க போறேன்னு சொல்றாங்க. எதுக்காக பொண்ணு, அதெல்லாம் எதுவும் தேவையில்லை அண்ணன், இதே மாதிரி கடைசி வரைக்கும் சன்னியாசியாவே இருக்கலாம்னு சொல்லிட்டு முடிவு எடுத்திருக்கியா? இங்க பாரு, என்ன ஆனாலும் சரி உனக்கு கண்டிப்பா கல்யாணம் நடந்தே ஆகணும்னு சொல்லிட்டெல்லாம் இருக்காங்க. இல்லை எனக்கு கல்யாணம் வேண்டவே வேண்டான்னு சொல்லிட்டு ரொம்பவே பிடிவாதமா வந்து சேரன் சொன்னதும் உடனே சோழன் வந்து கேட்குறாங்க, எதுக்காக கல்யாணம் வேண்டான்னு சொல்றீங்க? ஒருவேளை இப்பவும் நீங்க வந்து கார்த்திகாவை மனசுல நினைச்சிட்டு தான் இருக்கீங்களா, அதனாலதான் கல்யாணம் வேண்டான்னு சொல்றீங்களான்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே நிலா வந்து என்ன பேச்சு பேசிட்டு இருக்கீங்க, எவ்வளவு தைரியம் இருந்தா இப்படி பேசுவீங்க? அண்ணா வந்து உங்களுக்காகவே இப்படி இருக்காரு, அவரை பார்த்து இப்படி பேச உங்களுக்கு எப்படி மனசு வந்தது? அவர் கல்யாணம் வேண்டான்னு சொல்றாருன்னா அதுக்கு 1000 காரணம் இருக்கும், கடைசியில அதுதான் காரணம் எப்படி சொல்றீங்க நீங்கன்னு சொல்லிட்டு நிலா வந்து கோபப்படுறாங்க. இங்க பாருடா, இந்த வீடை பார்த்து யாரும் கல்யாணம் பண்ணிக்க வர மாட்டாங்க, அப்படியே கல்யாணம் பண்ணிக்கணும்னா தனி கொடுத்தனும் போகணும்னு சொல்லுவாங்க, எனக்கு அப்படிப்பட்ட குடும்பமே வேண்டான்னு தான் நான் சொல்றேன் இல்லைன்னு சொல்லிட்டு சேரன் சொல்றாங்க. சம்மதிச்சு எப்படி வந்து பொண்ணு பார்க்க கூட்டிட்டு போக போறாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.